பிரியமான சகோதரனே, சகோதரியே, கர்த்தரை தேடினால் நீங்கள் அவரை கண்டடைவீர்கள். இன்றைக்கு ஆவியானவர் நோக்கி பார்த்தா நீங்க அவரை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். உபாகமம் 4:29, அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும்போது அவரை கண்டடைவாய். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நிறைய நேரங்கள்ல நம்ம ஆண்டவரை தேடுற நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆண்டவரை நோக்கி பார்க்குற நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. எந்த நேரத்துல ஒருவேளை நம்ம ஆண்டவரை பார்க்குறோம், எந்த நேரத்துல பிரச்சனையை பார்க்குறோம்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நேரத்துல குழம்பி போயிடுறோம். பாருங்க, வேலையில இருக்கும்போது பிரச்சனை வரும்போது ஆண்டவரை நோக்கி பார்க்குறோம், ப்ரொமோஷன் வரும்பொழுது ஃப்ரெண்ட்ஸையும் மற்றவங்களையும் பார்க்குறோம். பாருங்க, நன்மை அதிகமாக வரும்போது சும்மா கொஞ்ச நேரம் அந்த ஜாலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடுறோம். ஆனால் ஆண்டவரை எப்போதும் நமக்குள்ள வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அந்த உபாகமத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அந்த ஜனங்களெல்லாம் மீட்டு ரொம்ப மகிமையா அவங்கள கொண்டு வந்து மீதி இருக்கிற கொஞ்சம் ஜனங்களை சமாதானப்படுத்த விரும்புகிறார். அப்படிதான் அவர் சொல்றாரு, எப்ப நீங்க முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும், நீங்க முழு இருதயமா இயேசுவோடு இணைந்திருக்கிறீர்களா? அரைகுறை இருதயமா இருக்கிறதுனாலதான் நீங்க யாரும் இயேசுவை பார்க்க முடியல, நம்மளால இயேசுவை பார்க்க முடியல, இயேசுவை பேசுறதை கேட்க முடியல. அரைகுறை விசுவாசத்தை உங்கள்கிட்ட இருந்து எடுத்து போடுங்கன்னு கர்த்தர் சொல்றார். சில காரியங்கள் அரைகுறையா வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம ஆண்டவரோடு இருக்கிறோமா, இல்லைன்னா அப்படி குழப்பமா இருக்கு அப்படின்னு குழம்பிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, அரைகுறை காரியங்கள், அரைகுறை விசுவாசத்தை எடுத்து போடு. வார்த்தையில அரைகுறை, வேதத்துல அரைகுறை, ஒருவேளை ஜெபிக்கிறதுல அரைகுறை, இதெல்லாத்தையும் பிடுங்கி எறிந்து போடுங்க. முழுமையா கர்த்தரை தேடுங்க. நீங்க அவருடைய குரலை கேட்டு அவரை முகமுகமாய் தரிசிப்பீர்கள், மகிமையை காண்பீர்கள், வெற்றியை காண்பீர்கள், அபிஷேகத்தை காண்பீர்கள் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோட தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்.